ஹாய் காய் சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என் பூ தெரியுதா? என் பூ தெரியுதா? இப்படி பாருங்க, நல்லா இருக்கா நான் வச்சுருக்க பூவு? எனக்கு ஆசையாக இருந்துச்சு, வாங்கி வச்சேப்பா. சரிங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுதந்திர தின விழா. நம்ம நாட்டில் நிறைய சுதந்திரம் கிடச்சிருக்கு. மக்கள் எல்லாரும் சுதந்திரமாக தான் வாழ்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் சுதந்திரம் இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய ப்ராப்ளம் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு மக்களே எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ பெருசா நான் பெருசான்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் காந்தி தாத்தா சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்கே எல்லாம் ஸ்கூலு, ஆஃபீஸு எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றி எல்லாம் கொடியெல்லாம் குத்திட்டாங்க, சுதந்திரம் கிடச்சிருச்சுன்னு. சரிப்பா, எல்லோரும் சுதந்திரத்தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் என்னடா இவன் ரோட்டில் திரியிறான்னு பார்க்குறீங்களா? என்னடா இவன் ரோட்டில் திரியிறா, எங்கடா உட்காந்துருக்குறா, எங்கே இருக்கான்னு தெரில, இப்படி அநியாயம் பண்ணுறாள் இந்த வளர்மதி ஆயா, இவ அலும்பு தாங்க முடியலை, இப்போ என்ன திடீர் திடீர்னு எங்கெங்கேயோ போய் உக்காந்துட்றா அப்படின்னு நினைக்கிறீங்களா? மந்திரமில்லை, மாயமில்லை, தந்திரமில்லை. சரிங்களா? மடியில் கணம் இல்லாட்ட எங்கே வேணாலும் சுற்றலாம், எப்போ வேணாலும் சுற்றலாம், எப்படி வேணாலும் சுற்றலாம். சரிங்களா மக்களே? இங்கே எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் அம்மாட்டில் சொல்லுங்கள். என் வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து எனக்கு நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ப்ளீஸ் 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 இன்றைக்கெலாம் ஒரு நல்ல நாள், ஒரு சூப்பர் சாட்டு போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் நீங்களும் சேனலாக இருந்தால் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணாதப்பா எல்லோரும் நல்லா இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர். சரிங்களா? ஒரு கை தட்டினா ஓசை கேட்காது, 10 கை சேர்த்து தட்டினா தான் ஓசை கேட்கும். அது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை. தனிமையாக எப்பயுமே தனிமையில் சந்தோஷமும் பட முடியாது, ரசிக்கவும் முடியாது, ருசிக்கவும் முடியாது. ஒருத்தரோட ஒருத்தர் சந்தோஷமாக பேச, பழக, இருக்க, அது நல்ல பழக்கமாக பழகுங்க, சந்தோஷமாக பழகுங்க. அது வந்து போய் கசப்பான முடிவில் போகாமல் என்றைக்குமே நிரந்தரமான ஒரு சொந்தமான நட்பாக பாசமாக பழகுங்க. எனக்கு வந்து யூடியூப்பில் நிறையா மகன், பேரன், மருமக, பேரன் பேத்திங்க, அப்புறம் இன்னும் நிறையா சொந்தங்கள், அனைத்து சொந்தங்களுமே கிடச்சிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நேற்று வந்து பேரெலாம் சொல்லக்கூடாது. நேற்று எனக்கு லிப்டிக் வாங்க சொல்லிவிட்டு எனக்கு உதவி பண்ணாங்க. இப்போ அங்கே தான் வந்திருக்கேன். இன்றைக்கி வியாபாரத்துக்கு போகலை. என்னடி பூவும் கொண்டையுமா திரியிறியா நான் வந்து லிப்டிக் போட்டாதான்ப்பா ஒரு பெண்ணாவே உணர முடியுது. லிப்டிக் மட்டும் இல்லாட்டா என்னால் முடியலைப்பா. அதனால் எனக்கு லிப்டிக் இல்லைன்னு சொன்னேன். எங்கள் அக்கா, என் உயிர், என் அழகி, என் தங்கம், போடி லிப்டிக் வாங்கிக்க அப்படியே சாப்பிடுண்டுச்சு எங்கள் அக்கா. அப்படியே நான் என்ன செஞ்சேன், வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன்ப்பா. நைட்டுக்கு சந்தை, காலையில் வியாபாரத்துக்கு போகல, அதுக்கு ஒரு இதில் எடுத்து வச்சிட்டேன். ஆனால் காலையிலக்கு எனக்கு மூடு அப்செட் ஆயிடுச்சு. சரி வீட்டில் சுத்தம் பண்ணுவோம், அதெல்லாம் ஒதுங்கி வைப்போம். ஒதுங்க வச்சுட்டு தண்ணி வந்துச்சு, ஒரு 4 குடம் தண்ணி எடுத்தேன். அப்புறமேட்டுக்கு சுக்குமல்லி காப்பி போட்டு குடித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கஞ்சி இருந்துச்சு, அதை புழிஞ்சு வச்சு சாப்பிட்டேன் பழைய சாம்பாரில். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன் தெரியுமா? அப்புறம் இன்னொருக்கம் பசிச்சிருச்சு. என்ன பண்ணேன் தெரியுமா? இடியாப்பம் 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 அப்படின்னு வந்துச்சு இடியாப்பம். அவர்கிட்ட போய் எனக்கு மினிமம் 2 இடியாப்பம் தான் சாப்பிட்டேன், அதுக்கு மேலே சாப்பிட வயிறு பத்தாது. 2 இடியாப்பம் வாங்கினேன். அந்த 2 இடியாப்பத்தை வாங்கி அதையும் தேங்காய் இது நல்லெண்ணெய் இது செக்கு எண்ணெய் வாங்கி வச்சுருந்தேன். அந்த செக்கு எண்ணெயை வாங்கி அதை ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், பாத்திரம்லாம் விளக்குனேன். இப்போ தண்ணி எடுத்தேன். தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், உள்ளே எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி டெட்டாயில் போட்டு வீடெல்லாம் அப்படியே சுற்றி பாத்ரூம்லாம் தண்ணி ஊற்றி டெட்டாயிலாம் போட்டு தொடச்சி விட்டேன். தொடச்சி விட்டு அடுப்பெல்லாம் க்ளீனாக தொடச்சி விட்டேன்ப்பா. ஏண்டி அதெல்லாம் காமிக்கிறேன்னு சொல்கிறீங்களா? காலையில் காமிக்க முடியலப்பா. அப்படியே பார்த்துட்டு சுத்த நேரம் குறுக்கு வலிச்சிச்சு. அப்படியே என்ன செஞ்சேன், ரெஸ்ட் எடுத்தேன், படுத்துட்டேன். பாயை விரித்து நல்லா படுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நான் எங்கே இருக்கேன் பாருங்கள், ரோட்டில் இருக்கேன் பாருங்கள். நான் ரோட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்ப்பா, அடுத்தவங்க வேலையை நம்ம பார்க்கலையே. நம்ம வேலையை தானே நம்ம பார்க்குறோம். அடுத்தவங்ககிட்ட நம்ம பேசலை, நம்ம பாட்டுக்கு இருக்கோம். கடைசி வரைக்கும் எங்கே வந்தேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னா, சிம்மக்கல்லில் உட்காந்துருக்கிறப்பா, பழக்கடைக்கிட்ட சிம்மக்கல்லில் உட்காந்துருக்கேன். ஆமாம், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கிட்ட குப்தா ஸ்டோர் இருக்குது, அங்கே தான் லிப்டிக் இருக்கும். இந்த லிப்டிக்கை வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கலரு, இந்த கலரை காமிச்சு தான் நான் வாங்கணும். இந்த கலரை காமிச்சு தான் நான் வாங்கணும். வந்திருக்கேன். வந்துட்டு ஏதாவது சாப்பிடணும்ப்பா. சாப்பிடும்போது உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். இப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். சிம்மக்கல்லை காமிக்குவா உங்களுக்கு, பார்க்குறீங்களா? பாருங்க பாருங்க, நாங்கள் எங்கே நான் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்னு. இந்த பழக்கடை இருக்குது, போலீஸ் டிராஃபிக் இருக்குல்ல, சிம்மக்கல் உள்ளே நடந்து வந்தோம்னா அப்படியே வந்தோம்னா அப்படியே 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 வந்தோம்னா இந்த KMR juice கடை, ஃபேமஸ் சிகர்தண்டா, அந்த முக்கில் உக்காந்துருக்கேப்பா.
அப்படியே பாருங்களேன், மக்கள்லாம் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க, கடைக்கு போய்கிட்டு இருக்காங்க, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் எந்திரிச்சு காமிக்கிறேன், நடக்கிறேன் நானும். சரிங்களா? இங்கே பாருங்களேன், நான் சிம்மக்கல்பா. நான் எந்த இடத்துல உட்காந்து வீடியோ போட்டேன்னா AMR juice கடை. சரிங்களா? பாருங்கள், அப்படியே என் வீடியோவை முழுசாக பாருங்கள். ப்ளீஸ் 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 முழுசாக பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லது. பாவம் பாருங்கள், அப்படியே போய்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள், சேலையை cotton saree super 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 சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, ஆசையாக இருக்குது. எடுக்க பைசா வேணுமே. இந்த ப்ளூ கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் அந்த பச்சை நல்லா இருக்குது. எனக்கு காட்டன் சேலை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆன பிறகு தான் வாங்கணும் சேலை. காட்டன் சேலை எடுக்கணும் நான். எங்கே இருக்குது? ஸ்ரீ மீனாட்சி எஸ்ஏ மீனாட்சி அம்மன் கோயில் போகிற வழியில். சரிங்களா? கவரிங்களாம் எடுக்க ஆசை கிடையாது. மீனாட்சி அம்மன் கோபுரம் தெரியுதா? அங்கிட்டு தான். பாருங்க, கோயிலுக்கிட்டே வந்துட்டேன். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கிட்ட. சரிங்களா?
என்ன தெரிகிறது?
இது எப்பயாவது ஒரு தடவை அப்படி கூட்டத்தில் வரணும், அப்போ தான் நல்லது. சரிங்களா? எப்பொழுதுமே கூட்டத்தில் வரணும் போகணும். சரிங்களா? அது இன்றைக்கி எப்படின்னு தெரியல, திடீர்னு வந்துட்டேன் நான். இங்கே பாருங்க, என்கிட்ட சோத்து பானை இல்லைங்க, இட்லி சட்டியில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த குட்டி குட்டி பாத்திரமாக இருக்குது, வாங்கணும். குட்டி குட்டி பாத்திரமாக அந்த ஐயா வச்சுருக்கிறாரு, வந்து வாங்கணும்ப்பா. ஒரு இரும்பு வடை சட்டி வாங்கணும்ப்பா. இரும்பு சட்டியில் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுப்பா. அது ஒன்று வாங்கணும். சோத்து பானை ஒன்று, குழம்பு சட்டி ஒன்று, ரெண்டு வாங்கணும், மூணு வாங்கணும். இப்போதைக்கு வாங்குறது மாதிரி இல்லை. சரிங்களா? லிப்டிக் மட்டும்தான் வாங்க போகிறேன். பாருங்கள், பாத்திரம்லாம் ரொம்ப கம்மி கம்மி விலையாக தான் விற்கிது. ஒரு சப்பாத்தி கட்டை வேறு வாங்கணும். இல்லை, குழந்தைகள் பேபியை விளாட்றது இதெல்லாம். ஏறுங்க, பேபி விளாட்றது சின்ன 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 அம்மாங்க.
மீனாட்சி அம்மன் கோவில் வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. கிழக்கு கோபுர வாசல். சரிங்களா? பார்த்துக்கோங்க.